ஆமாம்மா, கண்டிப்பா.
டக்குன்னு நடக்காம இருக்க அந்த கர்ம வினையை நீங்க தீத்தாதான் உங்க வாழ்க்கையில விடிவு வரும்ன்றது மேடம் சொன்ன ஒரு விஷயம். அதுக்கு உண்டானது என்ன நீங்க பண்ணணும் அப்படின்றத தான் சொல்ல போறாங்க.
அதாவதுங்க
அது கேட்டிருக்காங்க, எங்க கர்மா போ இதுவாகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கு உண்டான பரிகாரம்.
அதாவதுங்க மேம், எப்படின்னா இப்போ ரோஹிணி நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து புதன் கர்மா.
ம்.
அப்போது நல்லா அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு தெரியும். போன ஜென்மத்தில் வந்து அவங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தா இன்னொருத்தவங்க டெவலப் ஆயிடுவாங்களோன்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க இல்லை. அதுதான் இந்த ஜென்மத்தில் வந்து ரோகிணி. இந்த ஜென்மத்தில் என்னன்னா நம்ம ஷேர் பண்ணிகிட்டே இருக்கணும், நம்மளோட நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாமே கொடுத்துட்டே இருக்கணும்.
ம்.
ஒன்றுமே என் ஒரு பாயிண்ட்டும் கூட விடாமல் எல்லாமே சொல்லி கொடுத்துடணும்.
ம், ம், ம்.
சரிங்களா? அப்போ அதான் என்ன ஆகும், அந்த கர்மா தீரும். வேற என்னங்க பண்ணலாம்? கிருஷ்ணரோட போட்டோ வச்சுக்கலாம், கிருஷ்ணர் வழிபாடு பண்ணலாம். அப்போ அதுக்கு அதுக்கு உண்டான உணவு என்ன பண்ணலாம், தானமாக கொடுக்கலாம்.
ம்.
அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு தானமாக கொடுக்கலாம்.
ம்.
வேற என்ன பண்ணலாம், ரெண்டாம் இடத்தை இயக்கலாம். அடுத்தடுத்து பார்ப்போம்.
Okay, super. இப்போ வந்து இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான உங்களுக்கு வாழ்க்கையில வளர்ச்சி வரணும்னா நீங்க கண்டிப்பா உங்க கர்ம வினையை தீர்க்கணும். அந்த கர்ம வினையை தீர்க்கறதுக்கு உண்டான பரிகார இதுவை வந்து அம்மா சொல்ல போறாங்க. அது என்ன இதுலன்றத சொல்லிடுங்க. உணவு வச்சு
இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்குங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உணவு இருக்குங்க. அந்த உணவுகளை நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த நட்சத்திர நாள் அன்னைக்கு
ஃபோன் வாங்கிட்டு போயிட்டாரு. நான் அடுத்த கேள்விக்கு திரும்பி மறுபடியும் வாங்கணும், அதுக்கு சிரிச்சு.
ஏன் சிரிச்சு, அதாவது அந்த நட்சத்திர நாள் அன்னைக்கு அந்த உணவை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். தானமாக கொடுக்க கொடுக்க உங்களோட வாழ்க்கை தரம் கண்டிப்பாக உயரும். இது நான் வந்து ஃபாலோ பண்ணுறது. சரிங்களா? நான் வந்து என்னென்ன குருமார்கள் சொல்லி கொடுத்தாங்களோ டெய்லி பார்ப்பேன், என்னென்ன பண்ணணுமோ அது கண்டிப்பாக அதெல்லாமே பண்ணிடுவேன். அதனால தான் இன்றைக்கி இங்கே வந்து நிற்கிறேன். சாதாரணமாக இருந்த நான் இன்னைக்கு இங்கே வந்து நிற்கிறேன்னா என்னோட தகுதி வளர்ந்துட்டே இருக்குது, படிச்சுட்டே இருக்கேன். சரிங்களா? என்னென்ன டெய்லி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன படிக்கலாம்னு தான் நினைப்பேன். சரிங்களா? ஏதோ ஒன்று கற்றுட்டே இருக்கணும். கற்றுட்டே இருந்தால் தான் நம்மளோட வாழ்க்கை தரம் உயரும். சரிங்களா? அப்போ வந்து என்னோட சிந்தனைகள், செயல், சிந்தனை எல்லாமே எதை நோக்கி போகுது? படிப்பு, அதுக்கப்புறம் எனக்கு எங்கிட்ட வர்ற கிளைண்ட்டு, என்னோட குடும்பம், இது நோக்கி தான் போயிட்டு இருக்குது. வேறு சிந்தனைகளே வந்து அங்கே போகலாம், இங்கே போகலாம், அதை பண்ணலாம், அந்த மாதிரி எந்த ஒரு இது வராத காரணம் என்னென்னா, நான் நான் என்னோட வழிபாடுகள், நான் பயன்படுத்துகிற நம்பர், இதுதான் எனக்கு முன்னேற்றத்தை கொடுக்குது. அதனால் நான் நான் சொல்கிறத அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களோட லைஃபும் மாறும்.
கண்டிப்பா சூப்பர்.
சரிங்களா? அதுக்குண்டான உணவுகள் நான் சொல்கிறேன். எல்லாம் நான் சொல்கிற என்னோட லைவ்ல வர்றதெல்லாம் ஒரு நோட் போட்டு எழுதுங்க. நான் சொல்கிறதெல்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. இப்போ இந்த வருடம் எடுத்து ப பண்ணுறீங்கன்னா அடுத்த வருடம் அடுத்த வருடங்கும் போது உங்களோட லைஃப் மாறி இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மாறி இருக்கும்.
அடிச்சு சொல்லிட்டாங்க. நூறு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருக்கும் ஒரு ஒளிமயமான எதிர்காலம் தான்.
ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் ஒளிமயம் தான்.
கண்டிப்பா நல்லது.
சரிங்களா? இப்போ சொல்லலாமா?
ம்.
ஃபஸ்ட்டு வந்து அஸ்வினி நட்சத்திரம் உணவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா முறுக்கு. முறுக்கு வாங்கி அஸ்வினி நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, மற்றவங்களுக்கு தானமாக கொடுத்துருங்க. சரிங்களா? தானமாக கொடுக்க கொடுக்க என்ன என்ன பண்ணலாம், வாங்கி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். சரிங்களா? குழந்தை வெளியே கோயிலுக்கு போகிறீங்க, போயிட்டு வெளியே வரும்போது முறுக்கு வாங்கி அங்கேயே கொடுத்துர்லாம். இதே உங்கள் கையில் செஞ்சு பண்ணிங்கன்னா வீட்டில் செஞ்சு ஒரு நல்ல ஒரு தரமாக நல்ல ஒரு எண்ணெயில் நல்ல ஒரு தரமாக இருக்கிற பொருளில் செஞ்சு உண்ணி கொடுத்தீங்கன்னா உண்ணி நல்லா அதை சாப்பிட்றவங்க அப்போ நல்லா இருக்குதே, சரி இது வெளியே கிடைக்காது, வீட்டில் செஞ்சு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு ஒரு ஆத்மா மனசு ஒரு ஹாப்பி ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து இப்போ நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு டாபிக் வரும், அதில் எப்படி உன்னி கொஞ்சம் இது இயக்கலாம்னு சொல்லுவேன். அதனால் எல்லாரும் நோட் பண்ணுங்க, பொறுமையாக தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? அப்போ தான் அடுத்த டாபிக் உங்களுக்கு புரியும். சரிங்களா?
ஓகே.
எல்லாரும் இந்த டாபிக் வேணும்னா நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். யார் யாருக்கு எத்தனை பேர்த்துக்கு நாற்பத்தி ரெண்டு வேணும், சே இந்த இந்த டாபிக் வேணும்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேவா?
ம்.
அஸ்வினி நட்சத்திரம் முறுக்குங்க. அதுக்கு அடுத்தது பரணி. பரணி நட்சத்திரம் அப்பம். அப்பம் செஞ்சு தானமாக கொடுக்கணும். சரிங்களா? அடுத்தது கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கு என்ன பண்ணலாம், வடை வடை செஞ்சு தானமாக கொடுக்கலாம். மேக்சிமம் வெளியே வாங்கி முடியாதவங்க கொடுங்க, மற்றவங்கள வீட்டில் செஞ்சு. ஏன்னா நம்ம கையில் செய்யும்போது அப்பா நம்ம நான் கொடுக்கறது என் சந்தோஷமாக ஒருத்தர் வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு நம்ம மனசார செய்வோம்.
கரெக்ட். முழு பலன். ம்.
சரிங்களா? ஏன்னா நம்ம கடையிலனா எப்படியோ ஒன்று செஞ்சுருப்பாங்க, நம்ம வீட்டிலனா பாத்திரமெல்லாம் சுத்தமாக கழுவி நல்ல எண்ணெயை வாங்கி ஐயோ நம்ம இது ஒரு பரிகாரமாக பண்ணுறோம் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே ஒரு பயம் இருக்கும்.
ம்.
அந்த பயத்தோடு செஞ்சும்போது அது நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது வாங்கி சாப்பிட்றவங்களும் சந்தோஷமாக மனசார சந்தோஷமாக சாப்பிடுவாங்க.
கண்டிப்பா.
சரிங்களா? அதுக்கு அடுத்து ரோகிணி ஜிலேபி. ஆமாம், என்னோட தம்பி பொண்ணுக்கு ஜிலேபின்னா ரொம்ப பிடிக்கும்.
ம்ஹும்.
அவள் வர்றான்னா எப்பவுமே ஜிலேபி வாங்கி வச்சிருவேன் நான். இல்லை அதை ஒரு பரிகாரத்துக்கு பரிகாரமாக போச்சு, அவங்கள ஹாப்பி பண்ண மாதிரி ஆச்சுல்ல.
பண்ணாச்சு அதுதான் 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 கரெக்ட்.
சரிங்களா? அதனால என்ன பண்ணலாம், என்னென்ன உணவுன்னு நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த டாபிக் உங்களுக்கு புரியணும்னா இது எழுதுனீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். சொல்லிட்டேன் நான். அப்புறம் மறுபடியும் கேட்டிங்கன்னா கிடைக்காது. அப்புறம் மிருகசீட நட்சத்திரம்.
ம்.
மிரு மிருகசீட நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹல்வா.
அல்வா.
ம்
அவ்வளோ.
ஹல்வா. சரிங்களா? அதுக்கப்புறம் திருவாதிரை நட்சத்திரம். இதில் சூட்சமங்கள்லாம் இருக்குதுங்க, கரெக்டாக நோட் பண்ணுங்க. திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உண்டான என்ன உணவுன்னு பார்த்துட்டிங்கன்னா பொரி.
போதும்.
ஓகேவா? அதுக்கு அடுத்தது புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு உண்டான உணவு பாயாசம். சரிங்களா? இப்போ வந்து புனர்பூச நட்சத்திரத்துக்கு உண்டான உணவு பாயாசம் சொல்லிட்டோம். இந்த அந்த பாயாசம் என்ன என்ன பாயாசம் வைக்கலாங்க? தாமரை விதை இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
அதுலேயே வந்து இந்த அகர்வால் கடையிலெல்லாம் தாமரை விதையில பாயாசம் மிக்ஸ் வச்சுருக்காங்க.
ஓ.
அது நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். நம்மளே வந்து வெள்ளிக்கிழமை பௌர்ணமி நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு நீங்கள் நீங்களும் சாப்பிடுங்க, மற்றவங்களுக்கெல்லாமும் கொடுங்க. இது நல்லா அந்த தாமரைங்கிறது என்னங்க, லக்ஷ்மி தாமரையில் தான் இருக்காங்க.
ஆ. ம், ம்.
அப்போ நல்லா தாமரை வந்து அதோட குறியீடே நம்மளுக்கு வந்து ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.
அது
அப்போது அந்த தாமரை விதையை நம்ம பாயாசமாக பண்ணி சாப்பிடும்போது மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு செல்வ வளம், செல்வ செழிப்பு கண்டிப்பாக ஏற்படும்.
கண்டிப்பா. சூப்பர்.
சரிங்களா?
நல்ல குறிப்பு.
ஆ ஆமாம், இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணுவேன்.
நல்ல குறிப்பு.
எங்கள் வீட்டுக்கு வந்தால் அப்படி தான் பாயாசம் வச்சு கொடுத்துருவேன்.
நீங்க வந்து பாருங்க, ஆ, நம்ம அம்மா கொடுக்குற குறிப்பு எல்லாமே அவங்க ஃபாலோ பண்ணி அவங்க அனுபவ ரீதியா இருக்கிறத தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால சந்தேகமே வேணாம், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க.
இதெல்லாம் எங்கேயும் சொல்லியிருக்க மாட்டாங்க,
<laughs> கண்டிப்பா.
எங்கேயும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா பூசம். பூசத்துக்கு வந்து பாயாசம். சரிங்களா? இப்போ வந்து புனர்பூசத்துக்கு நான் சொன்ன மாதிரி அந்த பாயாசம் வைக்கலாம். பூசத்துக்கு வந்து பால் பாயாசம் வைக்கலாம்.
சாதாரண.
அடுத்து ஆயில்யம். ஆயில்யத்துக்கு வந்து லட்டு. இப்போ வந்து இந்த லட்டு தானே குரு, குருங்கள குரு குரு ஆச்சுங்களா?
ம்.
அப்போ வந்து என்னன்னா எப்பவுமே நம்ம வீட்டில் மஞ்சள் கலர் லட்டு வைக்கலாம்.
ம்.
அந்த லட்டு யார் வந்தாலுமே நம்ம அந்த மஞ்சள் கலர் லட்டை நம்ம வீட்டுக்கு வர்றாங்கன்னா அவங்கள சாப்பிட கொடுக்கும்போது நல்ல ஒரு குரு கடாட்சம் நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுக்கு இந்த பணத்தை ஈர்க்கணும்னாலே சுக்கிரன் குரு ரெண்டுமே நம்ம ஆக்டிவேஷன் பண்ணிகிட்டே இருக்கணும்.
குரு.
சரிங்களா?
சூப்பர்.
அடுத்தது ஆயில்யம் சொல்லியாச்சு. மகம். மகம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதிரசம். அதிரசத்தை அந்த பச்சரிசி மாவில் செய்வாங்க, அதிரசம். அடுத்தது பூரம். பூரத்துக்கு வந்து தயிர் நல்லா கட்டியாக இருக்கிறது. சரிங்களா? அப்போ என்ன பண்ணலாம், தயிர் சாப்பாடு செஞ்சு அடுத்தவங்களுக்கு தானமாக கொடுத்துடலாம்.
ம்.
உத்திர நட்சத்திரம் இலை வடகம்.
இலை வடகம்.
இலையில வ வடகம் செய்வாங்க. அதை வந்து பொரிச்சு ஏதாவது உணவு வாங்கி அது கூட வச்சு கொடுத்துடலாம்.
ம்.
அது மட்டும் கொடுக்க முடியாது.
ஆ.
ஆ ஆமாம், உணவோடு சேர்த்து கொடுத்துடலாம்.
உணவோட. ஓகே.
அடுத்து அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த தேன்.
தீ.
சரிங்களா? தேன் வந்து தானமாக கொடுக்கணும். சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்துக்கு ஜூஸ், பழ ரசம், ஏதாவது ஒரு பழ ரசம் கொடுக்கலாம்.
ஓகே.
மாதுளம்பழம் மெயினாக கொடுக்கலாம்.
எந்த இதுக்கு சொன்னீங்க நட்சத்திரம்?
சித்திரை நட்சத்திரத்துக்கு.
சித்திரை. ஓகே.
சித்திரை நட்சத்திரம் போன தடவையே சொன்னேன். நிறைய பேர் என்னென்னா யார் இவ்வளோ நேரம் உட்காந்து கேட்கறதுன்னு விட்டாலும் விட்டுருப்பீங்க. சரிங்களா? இந்த மாதுளை வந்து பார்த்துட்டிங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை, ஏதாவது கருத்து வேறுபாடுகள் வந்துட்டே இருக்குது, வீட்டுக்குள்ளே ஏதாவது சண்டை வந்துட்டே இருக்குது, ஒரே என்ன சொல்கிறது, ரெண்டு பேத்துக்கு ஈகோ ப்ராப்ளம். ம் நீ நான் சொல்கிறத நீ கேளு, நீ சொல்கிறத நான் கேளுன்னு. சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதுளம்பழத்தை வந்து உரித்து ஒரு தட்டத்தில் போட்டு கணவன் மனைவி மட்டும் பௌர்ணமி அன்னைக்கு, எப்போ நாளைக்கு வருது பௌர்ணமி, ஆ
சூப்பர். நல்லது. இப்போ நீங்க சொல்ற குறிப்பு நாளைக்கு யாராவது பார்த்தாங்கன்னா
ஆமாம், நாளைக்கு யார் யார் வீட்டில் உங்கள் உங்கள் வீட்டம்மா உங்களோட சண்டை பிடிச்சாங்களா இன்னைக்கு, நாளைக்கு பண்ணிருங்க, சரியாயிருவாங்க.
மாதுளம்பழமும் சாப்பிட்ட மாதிரி ஆச்சு, பிரச்சனையும் தீர்த்த மாதிரி ஆச்சு.
ஆமாம், பிளட் ரிலேஷன், அதாவது பிளட் சர்க்குலேஷன் ஆகும். ஆ
கரெக்ட். பிளட் ரிலேஷன் அவங்களே சொல்லிட்டாங்க. சர்க்குலேஷன் சொல்றதுக்கு பதிலா ரிலேஷன் சொல்லிட்டாங்க. ரிலேஷன்ஷிப்லேயே ஒரு நல்ல இது உண்டான மாதிரி நல்லது.
நல்ல ஒரு இது ஆகும். சரியா?
அடுத்து
ரொம்ப பேசுனால அப்படியே வார்த்தைகள் இதாகுது.
அப்படி இல்லை. இன்னொன்று என்னன்னா, இப்போ எல்லா நட்சத்திரம் எல்லாம் மேடம் இவங்களுக்கு மட்டும் இப்படி சொல்றீங்களே, எங்களுக்கும் ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன்னு கேட்பாங்க. இப்போ நீங்க சொன்னீங்களே சித்திரை நட்சத்திரத்துக்கு அந்த மாதிரி.
அது மாதுளம்பழம் சொன்னங்காட்டி இந்த மாதுளம்பழத்தை பத்தின ஒரு இது மைண்டுக்கு வந்துச்சு சொல்லிட்டேன்.
அதுதான் நல்லதுங்க.
சரிங்களா? கண்டிப்பா வந்துங்க நான் என்னென்ன பயன்படுத்துறேனோ, கிளைண்ட்டுக்கெல்லாம் என்னென்ன சொல்றேனோ எல்லாத்துக்குமே சொல்லுவேங்க. சரிங்களா? எங்கிட்ட எந்த ஒளிவு முறையுமே இருக்காது. அது அவங்கவுங்க நேரத்துக்கு தகுந்த மாதிரி கொடுப்பனை கிடைக்கும். இதுவுமே எப்படின்னா, இப்போ நான் சொல்றது எல்லாமே எல்லாத்துக்குமே அந்த கிடைக்குமானா கிடைக்காது. கொடுப்பனை இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை பார்த்தோம் நம்மளுக்கு மாற்றமானோம், நம்ம லைஃப் மாறுச்சுங்கிறது உங்களுக்கு அந்த கர்மா இப்போ வேலை செய்யணும். அப்போ தான் இந்த இதை நீங்கள் பார்ப்பீங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து சுவாதி.
சித்திரை.
இந்த சுவாதி நட்சத்திரம் வந்து தயிருக்கு மேலே ஒரு ஏடா படியும் பார்த்தீங்களா, அது.
ம். ம்.
அப்போ தயிர் சாப்பாடு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். அடுத்து விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் தான் அந்த விளாம்பழம்னு சொல்லுவாங்கள்ல, கரும்பு சக்கரை போட்டு சாப்பிடுவாங்க.
ம். ம்.
இந்த கரு விளாம்பழம் சொன்னோன்னே மீன் துள்ளுது.
இந்த இந்த நம்ம சரஸ்வதி பூஜை அன்னைக்கெல்லாம் ஒரு பழம் வைப்போமே, அதுதானே விளாம்பழம்.
விளாம்பழம். ஆ ஆமாம், அந்த விளாம்பழம் வந்து எங்கே கிடைக்குதோ நீங்கள் என்ன பண்ணலாம், விசாக நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் தானமாக கொடுக்கலாம்.
ஆனா அது ரொம்ப சீசன் இல்லையா அது?
தானமாக கொடுக்க கொடுக்க உங்கள் நட்சத்திரம் வேலை செய்யும். உங்களுக்கு எப்படி போனால் ஜெயிக்கலாங்கிறது தெரிய வந்துடும். யார் நண்பன் யார் எதிரியெல்லாம் தெரிய வந்துடும்.
சூப்பர்.
கூட இருந்தால் குழி பறிக்கிறவங்களாம் ஓடிடுவாங்க.
ம். நல்லது. ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா?
சரிங்களா?
ஆமாம், அந்த சரிங்களா விட முடிய மாட்டேங்குது, என்ன பண்ணுறது. அனுஷ நட்சத்திரம் பாசந்தி.
பாசந்தி.
ஓகேவா? இந்த பாசந்தியை தானமாக கொடுக்கணும். கேட்டை திரட்டுப்பால். இந்த திரட்டுப்பாலே பால்கோவாலாம் செஞ்சு விற்கிறாங்களே, திரட்டுப்பால் பால்கோவான் அதுவும் கூட வாங்கி அவங்க கொடுத்துக்கலாம்.
ம். பால் பால்.
நல்ல கடையில் வாங்கி கொடுங்க ஆனால், சரிங்களா?
நீங்க சொல்ற உணவு பரிகாரத்தெல்லாம் பார்க்கும்போது அவங்க குடுக்க மாட்டாங்க போல. அவங்களே சாப்பிடுற மாதிரி பாசுந்தி, திரட்டுப்பால்னா எங்க குடுப்பாங்க மனசு குடுக்கணும்.
இது தானமாக தான் கொடுக்கணும் இப்போ சொல்கிறதெல்லாம். அடுத்த லைவ்ல நீங்கள் என்ன சாப்பிட்லாம், உங்களுக்குன்னு உண்டான பூஜை என்ன, உங்களோட செல்வ வளத்தை பெருக்கிறதுக்கு உண்டான அடுத்த லைவ்ல சொல்லுவேன். இன்னைக்கு வந்து தானமாக கொடுக்கறத மட்டும் தான் சொல்கிறேன்,
ஓகே. திரட்டுப்பாலுக்கு அடுத்து
சரிங்களா? அடுத்து மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரத்துக்கு மிளகு வடை.
மிளகு வடை.
ஓகேவா? மிளகு வடை வந்து காமாட்சி அம்மன் கோயிலில் கொடுப்பாங்க, நல்லா இருக்கும்.
ம், ம். இங்க தெரிஞ்சு போச்சு டெம்ப்ட் நல்லா ம், திரட்டுப்பால், பாசுந்தி, மிளகு வடை.
ஆமாம்.
ம்.
மணி எத்தனையாச்சு?
நாளைக்கா?
அப்போ டீ டைமுக்கு இது இவங்க இவங்க இதெல்லாம் ஞாபகப்படுத்துறாங்களே அப்படின்னு இருக்கு நேயர்களுக்கு.
ஓகே. அவ்வளோதான், அவ்வளோதான். நேயர்கள் கிளம்பிடுவாங்க அவ்வளோதான்.
பூராடம். பூராட நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணலாங்க, பேரிச்சம்பழத்தை நீங்கள் வந்து தானமாக கொடுக்கலாம், சரிங்களா?
ம். ம், ம், ம்.
அடுத்தது உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரக்காரங்க வீட்டிலேயே கொழுக்கட்டை செஞ்சு தானமாக கொடுங்க.
வீட்ல.
உத்திராட நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணலாம், விநாயகருக்கு கொழுக்கட்டையும் கூட கோயிலில் கொண்டு போய் நீங்கள் வச்சுட்டு, சரிங்களா, அதுக்கப்புறம் கூட தானமாக கொடுக்கலாம். சிறப்பு உங்களுக்கு.
ம். நல்லது.
ஓகேங்களா? திருவோண நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணலாம்னா இட்லியை தானமாக கொடுக்கலாம்.
இட்லி.
ம் இட்லி தானமாக கொடுக்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இது தானமாக கொடுக்க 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 தான் இந்த வைப்ரேஷன் தெரியும். ஒரு தடவை பண்ணிட்டு விட்டுறக்கூடாது.
ம். தொடர்ந்து.
அவங்க கர்மாவுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே வேலை செய்யும். ஏன்னா முன்னோர்கள் கண்டுபிடிச்சி நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னா இதெல்லாம் நான் கண்டுபிடிக்கல, முன்னோர்கள் சொன்னது தான், சரிங்களா? இதை நம்ம அவங்க காரணம் இல்லாம அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க எதுவுமே. அதை நம்ம ஃபாலோ பண்ணணும்.
எதுவுமே தொடர்ந்து பண்ணும்போது தான் அது நம்மளுக்கு வொர்க் அவுட் ஆகும். ஒரு நாள் பண்ணிட்டு, அப்புறம் விட்டுறது அப்படின்றது நம்மளுக்கு சிறக்காது.
ஆமாம்.
தொடர்ந்து பண்ணுங்க.
அடுத்தது அவிட்டம். அவிட்ட நட்சத்திரக்காரங்க வந்து என்ன பண்ணலான்னா தோசை தோசையை தானமாக கொடுக்கலாம், சரிங்களா?
ம்.
அதுக்கடுத்து சதயம். இந்த அவியல் பண்ணுவாங்களே திருநெல்வேலி சைடெல்லாம், அந்த அவியலை தானமாக பல காய்கறிகளை போட்டு அவியல் பண்ணி கூட ஏதாவது சாம்பார் சாதம் ஏதோ ஒன்று பண்ணி அவங்களுக்கு கூட சைடிஷாக வச்சு கொடுக்கலாம்.
ம். சூப்பர்.
ஓகேங்களா? அதுக்கடுத்து பூரட்டாதி நட்சத்திரம். மாம்பழம். பூரட்டாதி நட்சத்திரம் தண்ணிக்கு மாம்பழம் கொடுக்கலாம். இல்லை பூரட்டாதி நட்சத்திரம் தண்ணி குபேர கோயிலுக்கு போய் மாம்பழம் தானமாக கொடுக்கலாம்.
ம், ம்.
நல்ல குபேர சம்பத்து கண்டிப்பாக கிடைக்கும்.
சூப்பர்.
ஓகேங்களா? அது அதுக்கு அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரம்.
ம், ம்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்து அன்னைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா அவல் தானமாக கொடுக்கலாம், சரிங்களா?
ம்.
அதுக்கடுத்து ரேவதி நட்சத்திரம். இந்த கரும்பு ஜூஸு. கரும்பு ஜூஸை வந்து என்ன பண்ணலாம், வர்றவங்க அதாவது பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு கரும்பு ஜூஸை தானமாக கொடுக்கலாம்.
கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு.
ம் அதாவது இப்போ ரேவதி நட்சத்திரம் போகிறாங்க, யாரோ நாலு பேர்த்த கடையில் பார்க்குறாங்க, இல்லாதப்பட்டவங்களை பார்க்குறாங்க, ஒரு நல்ல ஜூஸ் வாங்கி அவங்களுக்கு கொடுக்கலாம்.
ம். ம். ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ் வந்தால் கூட கொடுக்கலாம். ஆனால் தானமாக கொடுக்கறது யாருன்னே தெரியாதவங்களுக்கு கொடுக்கறது சிறப்பு, தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கக்கூடாது.
யாருன்னு தெரியாதவங்கன்றத விட அந்த இல்லவே இல்ல அவங்களுக்கு கொடுக்கறது அதுதான் நல்லது.
ம் முடியாதவங்களுக்கு கொடுக்கறது நல்லது.
ஓகே. இது வந்து அந்த நட்சத்திர நாள்ல போய் கொடுக்கறது சிறப்புன்னு சொல்லியிருக்கீங்களா? இல்ல அந்த எப் எப்ப வேணாலும் கொடு
அந்த நட்சத்திர நாளில் அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான உணவை கொடுக்கறது சிறப்பு.
நல்லது. Okay, super.
இதில் ஏதாவது உங்களுக்கு கேள்வி இருந்தால் சொல்லுங்க.
ரேவதி வரைக்கும் முடிஞ்சிருச்சுல?
அடுத்தது வந்து இது இதே டாப்பிக்கை நம்ம வந்து இந்த தானமாக கொடுக்கறதே எப்படின்னு அடுத்தது பார்க்கலாம்.
ரேவதி வரைக்கும் முடிஞ்சிருச்சுல?
ஆ ரேவதி வரைக்கும் முடிஞ்சிருச்சு.